பேராசை பெருநஷ்டம். ஒரு ஊரில் இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். ஒருவன் பெயர் சோமு, இன்னொருவன் ராமு. சோமு நல்லவன், நேர்மையானவன். ராமு பேராசைக்காரன், பொய் பேசுபவன். ஒரு நாள் அவர்கள் இருவரும் காட்டுக்கு விறகு வெட்டப் போனார்கள். அங்கு ஒரு பெரிய மரத்தின் அடியில் ஒரு புதையல் இருந்தது. சோமுவுக்கு அந்த புதையலைப் பார்த்ததும் பயம் வந்துவிட்டது. ஆனால் ராமுவுக்கு பேராசை வந்துவிட்டது. சோமு, இந்த புதையலை நாம் இருவரும் எடுத்துக்கொள்வோம். நாம் இருவரும் பணக்காரர்களாகி விடலாம், என்று ராமு சொன்னான். சோமுவுக்கு அதில் உடன்பாடு இல்லை. ராமு, இது தவறு. நாம் உழைத்து சம்பாதிக்க வேண்டும். பிறர் பொருளை அபகரிப்பது பாவம், என்று சோமு சொன்னான். ஆனால் ராமு கேட்கவில்லை. அவன் புதையலைத் தோண்டி எடுக்க ஆரம்பித்தான். சோமு அவனைத் தடுத்துப் பார்த்தான். ஆனால் ராமு அவனைத் தள்ளிவிட்டு புதையலை எடுத்துக்கொண்டான். ஊருக்குத் திரும்பியதும் ராமு அந்தப் பணத்தை வைத்து ஆடம்பரமாக வாழ ஆரம்பித்தான். ஆனால் அவனுக்கு நிம்மதி இல்லை. அவன் செய்த தவறு அவனை அரித்துக் கொண்டே இருந்தது. ஒரு நாள் அவன் நோய்வாய்ப்பட்டான். அவன் செய்த பாவம்தான் அவனுக்கு நோய் வந்துவிட்டது என்று ஊர் மக்கள் பேசிக்கொண்டார்கள். சோமு எப்போதும் போல நேர்மையாக உழைத்து வாழ்ந்தான். அவனுக்குச் சந்தோஷமும் நிம்மதியும் இருந்தது. நீதி: பேராசை பெருநஷ்டம் தரும். நேர்மையே சிறந்த.